Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நம்ம அனாலிசிஸுக்கு எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் 1090ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 970 அப்படிங்கிற லெவலில் இது ட்ரேட் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக நம்ம பார்த்தோம்னா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் வித்தின் the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 35.8% குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ 16% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது ஒரு 700 க்ரோர்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டில் ஒரு 270 கோடிக்கு குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் லெவல் 24ங்கிற லெவலில் இருக்குது. இது போன வருஷத்தில் நம்மளுடைய அப்சர்வேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆட் குவார்ட்டரில் பூரா கம்மியாக எடுத்திருக்கிறான், ஈவன் குவார்ட்டரில் பூரா கூட எடுத்திருக்கிறான். அதே மாதிரி தான் இப்போவும் வரப்போகுதாங்கிறது, பேட்டர்ன் வரப்போகுதா செட் ஆகுதாங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா மார்ச் 2023ல் 68 எடுத்திருக்கிறான், ஜூன் மாதத்துக்கு 37ன்னு குறைஞ்சிருக்கிறான், செப்டம்பர் மாதத்துக்கு 80ன்னு இபிஎஸ் எடுத்திருக்கிறான், டிசம்பர் மாதத்துக்கு 24ன்னு குறைஞ்சிருக்கிறான். திருப்பி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபோர்த்து குவார்ட்டரான மார்ச் 2024 42ன்னு போயிட்டு திருப்பி ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் 24ன்னு இறங்கியிருக்கிறான். ஸோ அப்போ ஆட் குவார்ட்டர்லலாம் குறையிறான், ஈவன் குவார்ட்டரில் பூரா ஏறிக்கிட்டு இருக்கிறான். எம்எஃப்ஓ பொறுத்த வரைக்கும் 0.13% வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.09% ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சு 1086லேருந்து 1414க்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் 1414 உடைச்சு 1464 உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க இது 1484லேருந்து 1748க்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறதை நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும். மாறா இவங்க கீழே இறங்கினாங்கன்னா மேக்சிமமாக இவங்க கீழே இறங்குறதுக்கு 609லேருந்து 530க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுவோம்.
மார்க் பண்ணும்போது மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து மிட் பாயிண்ட் வந்து 847ன்னு இருக்குது. இப்போ கீழே இறங்கும்போது மிட் பாயிண்டில் இவன் சப்போர்ட் எடுத்து மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க 1086லேருந்து 1185 ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஆகும். 1310லேருந்து 1444க்கு செகண்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் ஆகும். 1464லேருந்து 1484க்கான ஒரு ரெசிஸ்டன்ட் பாயிண்ட்டு. அதை பிரேக் பண்ணி போனாங்கன்னா 1711லேருந்து 1748க்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். மாறா இவன் இந்த மிட் பாயிண்ட்டை கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க 609லேருந்தோ இல்லாட்டி 530 to 518க்கோ வாய்ப்புகள் இருக்குங்கிறத இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நம்ம ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா இவன் கீழே வந்து மிட் பாயிண்ட்டு இப்போ கீழே இறங்கி மிட் பாயிண்ட்டோடைய சப்போர்ட் எடுத்து மேலே போகிறான்னா 1086லேருந்து 1185 ஃபஸ்ட்டு லெவல், 1310லேருந்து 1414 செகண்ட் லெவல், அதோட ஒட்டியே 1464லேருந்து 1484 வருது. இதை உடச்சி மேலே போனான்னா 1711லேருந்து 1748க்கான வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி இவன் இந்த இடத்தோட திரும்பலாம். இப்போ சப்போஸ் இவன் டவுன் ட்ரெண்டுக்கு கீழே கொண்டு வரான், கரெக்ஷனுக்குன்னு கொண்டு வரான் அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்டில் சப்போர்ட் எடுக்காமல் மிட் பாயிண்ட்டை கீழே உடச்சி எடுத்தாங்கன்னா 609 அங்கே சப்போர்ட் எடுக்கலாம். 609 உடைச்சாங்கன்னா 530லேருந்து 518க்கான சப்போர்ட் ரேஞ்சு கீழே இருக்குங்கிறது நம்ம எடுத்துக்குவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.